சங்கத்த மக்களுக்கு வணக்கம். சாவா அப்படிங்கிற திரைப்படம் இப்போ வந்து வெளியாகி பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. எவ்வளவு பரபரப்பானா நாக்பூரில் வந்து கலவரம் உண்டாக்குற அளவுக்கு பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து அதற்கு காரணம் வந்து அந்த படம் வந்து சத்ரபதி சிவாஜியுடைய மகன் சாம்பாஜியை பற்றின ஒரு கதை. அவருக்கும் இந்த அவுரங்கசீப்புக்கும் நடந்த சண்டை, அதை பற்றி நடந்த ஒரு கதை. அதை ஒட்டி இப்போ இது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு படமாக மாறி இரண்டு குழுக்கள் மத ரீதியாக அடிச்சுக்கிற அளவுக்கு மாறி இப்போ அவுரங்கசீப் சமாதி இடிக்கணும் அப்படின்னு சொல்லி நாக்பூரில் கலவரங்கள் நடக்கிற அளவுக்கு அது போயிட்டுருக்கு. அந்த படத்தை பற்றியும் அதனுடைய பின்னணி பற்றியும் தான் இன்றைக்கி பேச போகிறோம். அதற்காக நம்ம கூட ஸ்ரீதர் இணைஞ்சிருக்கார். ஹாய் ஸ்ரீதர்.
ஹலோ ஷான்.
சரி, இந்த சாவா படம், அந்த படத்தின் ஏன் இவ்வளோ பெரிய ஒரு புயலை கிளப்பியிருக்கு, அதனுடைய பின்னணி என்ன?
ஸோ சாவா நீங்கள் சொன்ன மாதிரி சத்ரபதி சிவாஜியுடைய மகன் சாம்பாஜி பற்றின கதை. அவர் வந்து அவுரங்கசீப் இடம் தோற்று போய் அவரை கைது செய்து கொலை செய்தார் அவர் வந்து அப்படிங்கிறது தான் வந்து வரலாறு. ஆனால் அதை வந்து என்ன இது இந்த சாவா படம் என்னன்னா இது வந்து வரலாறு கிடையாது. இந்த படம் வந்து ஒரு நாவல், சாவாங்கிற ஒரு நாவல். அந்த நாவல்ல இருந்து அது வந்து கொஞ்சம் நாடகத்தன்மை சேர்க்கப்பட்ட ட்ராமடைஸ்டு வெர்ஷன். அது அப்படிப்பட்ட ஒரு படம் தான். இப்போ நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன்கிறது உண்மை வரலாறு கிடையாது. அது வந்து ஒரு ட்ராமடைஸ்டு இது ப்ரெசன்டேஷன் அந்த மாதிரி தான் இதுவும். அந்த அதை வைத்து ரொம்ப ரொம்ப அவருடைய ஒரு செகண்ட் ஹாஃப்ல ஒரு கிளைமேக்ஸில் வந்து அவர் எப்படிலாம் சித்திரவதை பண்ணார், என்னென்ன வகையிலெல்லாம் பண்ணாருங்கிறத விலாவாரியாக காட்டுவாங்க. அதெல்லாம் பண்ணி கடைசியில் வந்து அவரை கொலை செய்கிறாரு. அதுதான் அந்த படம். அந்த படம் வந்து பயங்கரமான ஒரு உணர்வுகளை எல்லாம் கிளப்பி விட்டுருக்கு மகாராஷ்டிராவில். குறிப்பாக படம் பெரிய ஹிட், நீங்களே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட I think அது 1000 crores reach பண்ண போகுதுன்னு நினைக்கிறேன்.
கலவரமாயிட்டாலே படம் ஹிட்டு தான்.
ஆமாம் ஆமாம். ஸோ அது நடந்த உடனே அதுதான் இதுதான் வந்து அந்த படத்துடைய பேக்ரவுண்டு. அது ரொம்ப
இப்போ இந்த படத்தை வந்து பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் வந்து அமித்ஷா, இவங்கெல்லாம் வந்து பாராளுமன்றத்திலேயே பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இது வந்து ஒரு பாஜக ஆதரவு படமாக மாறிட்டு இருக்கு.
ஆமாம்.
இது என்ன, இதனுடைய காரணம் என்ன?
ஸோ காரணம் என்னன்னா Aurangzeb. ஸோ அவுரங்கசீப்ங்கிறது நம்மளுடைய history's மோஸ்ட் பாப்புலர் வில்லன் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இந்தியா வரலாற்றின் மிக புகழ்பெற்ற ஒரு வில்லன் அப்படின்னு அவர் அந்த மாதிரி அவர் ஆக்கிட்டாங்க. அவர் குறிப்பாக வந்து ஒரு இந்து முஸ்லீம் அப்படிங்கிற போது Aurangzeb ஒரு ரொம்ப அடிப்படைவாத முஸ்லீம். அவர் முகல் இவர்கள் அரசர்களிலேயே முகல் அரசர்கள் எல்லாருமே வந்து பெரிய முஸ்லீம், தீவிர முஸ்லீம்கள்னு சொல்ல முடியாது. அவங்க யாரையுமே எல்லாருமே வந்து ஜாலியாக இருந்திருக்காங்க. அவங்க வந்து குடி
அக்பர் எல்லாம் வந்து ரொம்ப ஒரு மிதவாதி, அவர் தனியாவே ஒரு மதத்தை உருவாக்கணும், எல்லாம் இணைச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார்.
அவர் அந்த மாதிரி அவர் அந்த அளவுக்கு அவர் ரொம்ப எக்ஸ்ட்ரீமுக்கு போனார். ஆனால் அப்படி இல்லைன்னா கூட மற்றவர்கள் கூட வந்து ஜாலியாக ஒரு கூத்து குடி கூத்து கும்மாளம்னு தான் இருந்திருக்காங்க. யாரும் வந்து ரொம்ப தீவிரமாக மதத்தை <clears throat> பின்பற்றி அந்த மாதிரி இல்லை. அதில் Aurangzeb ஒரு விதிவிலக்கு. ரொம்ப அடிப்படைவாத இஸ்லாத்தை பின்பற்றணும், அதனுடைய டெனட்ஸ் எல்லாம் அதனுடைய நியமங்களை எல்லாம் பின்பற்றி வாழ முயற்சி செய்த ஒரு முஸ்லீம். அதில் வந்து அதே மாதிரி அவரை வந்து நிறைய கோயில்கள் இடித்தார். இந்த இந்த காசி கோயில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அந்த கோயிலை அவர் தான் இடித்தார் அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு காசி விஸ்வநாதர் கோயிலை இடித்தாருங்க. அது ஒரு இப்போ அதுவும் ஒரு கேஸ் போயிட்டு இருக்கு. அந்த கியான்வாபி மசூதி கேஸ் போயிட்டு இருக்கு. அது மாதிரி நிறைய விஷயங்கள்ல அவருக்கு வந்து ஒரு பயங்கரமா வில்லத்தனத்தை சேர்த்துட்டாங்க. அது சேர்த்ததுனால அதுவும் அவருக்கும் சிவாஜிக்கும் நடுவில் இருந்த ஒரு இது வந்து அது சாதாரண ஒரு ஒரு விரோதம், சாதாரண ஒரு போர், ஒரு மராட்டா சாம்ராஜ்யத்துக்கும் ஒரு முகல் ராஜ்யத்துக்கும் நடுவில் நடக்கிற ஒரு போர் அந்த லெவலில் இருந்ததை ஒரு இந்து வர்சஸ் முஸ்லீம் அப்படின்ற மாதிரி அதையும் மாற்றி ஒரு சித்தரித்தது. ரொம்ப ஃபேமஸான அந்த ஒரு நெரேட்டிவ், அந்த அந்த கட்டமைப்பு வந்து ரொம்ப புகழ்பெற்றது. குறிப்பாக மகாராஷ்டிராவில் வந்து பெரும் உணர்வுகளை கிளப்ப வேண்டியது. அதில் பாஜக தன்னை இணைத்து கொண்டதில் வந்து எந்த ஆச்சரியமும் இல்லை.
ஆச்சரியமா. இப்போ வந்து இவங்க கட்டமைக்கிற மாதிரி சத்ரபதி சிவாஜிங்கிறவர் வந்து ஒரு இந்து பெரிய சக்தி. ஜென்ரலாகவே மராத்தாஸே அப்படிதான் அவங்க வந்து சொல்றாங்க. அதாவது முகலாயர்கள் வந்து இஸ்லாமியர்களுடைய ஒரு பவர் அப்படின்னு சொன்னா அதை எதிர்த்து தடுத்து நிறுத்தினது வந்து மராத்தாஸுங்கிற ஒரு கன்ஸ்ட்ரக்ட் வந்து இங்க ரொம்ப காலமா முன்வைக்கப்படுது. இப்போ இந்த படத்துல சொல்லியிருக்கிற மாதிரி மராத்தாக்கள் முழுக்க முழுக்க இந்துக்கள் தானோ, அதே மாதிரி முகலாயர்கள் அப்படின்னா அந்த படைங்கிறது வந்து முழுக்க முழுக்க முஸ்லீம்கள் தானோ?
இல்லை, அவுரங்கசீப்பே கூட வந்து நம்ம முகலாயர்கள்லேயே வந்து ஒரு தீவிர இஸ்லாத்தை பின்பற்றியவர், பின்பற்ற முயற்சி செய்தவர் Aurangzeb அப்படின்னு சொல்லலாம். அவரே கூட அவருடைய அமைச்சரவைகளை வந்து நிறைய பிராமண அமைச்சர்கள் எல்லாம் இருந்திருக்காங்க கேபினெட்ல. ஸோ அவருடைய படைகள்ல இந்துக்கள் இருந்திருக்காங்க. இந்து சிற்றரசர்கள் வந்து அவருடைய சேர்ந்து அவருடைய படைகளோடு சேர்ந்து இப்போ போரிட்டு இருக்காங்க அவர் முகலாயர்களுக்கு ஆதரவா. இந்த மாதிரி இருந்திருக்கு. அதே மாதிரி மராட்டா சாம்ராஜ்யத்திலையும் வந்து முஸ்லீம் படை தளபதிகள் இருந்திருக்காங்க, முஸ்லீம் வீரர்கள் இருந்திருக்காங்க. அவங்களுடைய ஃபேமஸ் அவங்க பிண்டாரி அப்படின்னு வந்து ஒரு ஒரு துணைப்படை இருக்கும் மராட்டியர்களுக்கு. அந்த பிண்டாரியுடைய தலைவர் வந்து ஒரு முஸ்லீம் தான். ஸோ இது வந்து ஒரு இந்து முஸ்லீம் அப்படின்னு வந்து இந்த ரெண்டுத்தையும் கட்டமைக்கிறது வந்து ரொம்ப ஒரு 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 ரொம்ப எளிமையான ஒரு அர்த்தமற்ற ஒரு ஒரு பிம்பப்படுத்துதல், சித்தரித்தல் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து சேரர் சோழர் சண்டை போட்டாங்க, இப்போ சேரர் சோழர் பாண்டியர்லாம் சண்டை போட்டாங்கன்னு நம்ம பார்த்துருக்கோம். எவ்வளோ போர் நடந்திருக்கு இந்த மூன்று அரச சாம்ராஜ்யத்துக்குள்ள. அதையெல்லாம் நம்ம வந்து இந்து முஸ்லீம் இல்லை இந்து இது சைவம் வைணவம்னு ஏதாவது பண்றோமா? இல்லை, ரெண்டு
அது பண்றோம் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ராஜ்யங்களுக்குள்ள நடக்கிற ஒரு போர் அப்படின்னா வந்து ஒரு ஒரு நீங்க நிலத்தை கைப்பற்றுவதற்கு, ஒரு நிலத்தை என்னுடைய இதை சாம்ராஜ்யத்தை விஸ்தரிப்பதற்கு நடக்கிற ஒரு போட்டி. அந்த போட்டியில யார் வின் பண்ணா யார் வின் பண்ணல அப்படிங்கிற மாதிரியான
தேவைக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு அரசியல் மாதிரி அன்னைக்கும் மாறி மாறி சேர்ந்துக்கிட்டாங்க, இவங்க அவங்கள பயன்படுத்தினாங்க.
பண்ணிப்பான். அப்படிதான் அந்த இதை நம்ம
இப்போ இந்த கோயில்களை இடித்தார் அப்படின்னு சொல்றது வந்து அவர் மட்டும்தான் செஞ்சாரா, இல்ல முஸ்லிம் அரசர்கள் மட்டும்தான் கோயில்களை இடித்தாருங்களா?
இல்லை. இப்போ Aurangzeb கோயில்களை இடித்திருக்கலாம். ஓகே, அந்த கண்டிப்பாக காசி விஸ்வநாதர் கோயில் அவர் இடித்தது அப்படிங்கிறதுல ஒரு வரலாறு இருக்கு. அதே மாதிரி நிறைய இது இப்போ பாபர் வந்து அந்த இது ராபர் ராம ஜென்ம பூமியிலுக்கு முன்னாடி இந்த மசூதி இருந்த இடத்தில் முன்னாடி ஒரு கோயில் இருந்தது அப்படிங்கிறதும் அது கோர்ட்லேயே நிரூபணமான ஒரு விஷயம். இந்த மாதிரி முஸ்லீம் மன்னர்கள் நிறைய பேர் முஸ்லீம் படையெடுப்பாளர்களை இடித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுல நம்ம அதை மறுக்க முடியாது. ஓகே, நம்ம ஒரு அரசியலுக்காக அதை வேறு மாதிரி பேசலாமே தவிர அந்த வரலாற்று ரீதியாக அதை மறுக்கிறதுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு உதாரணம் நம்ம ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து சவுத் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலையும் 1000 வருடத்துக்கு பழைய கோயில்கள் வந்து நிறைய இருக்கும். நீங்கள் உங்கள் சென்னையிலே வந்து நீங்கள் ஒரு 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 10 கிலோமீட்டர் ரேடியஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4-5 கோயில் வந்துடும் 1000 ஆண்டுகளுக்கு பழசு. காஞ்சிபுரத்தில் நீங்கள் வந்து சும்மா 10 அடிக்கு வந்து ஒரு கோயில் இருக்கும்.
ஆமா,
பார்த்தா 1200 1300 வருடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அப்படி இருக்க சவுத் இந்தியா ஃபுல்லாகவே நம்ம அதை பார்க்க முடியும். நார்த் இந்தியாவில் அந்த மாதிரி பார்க்கறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்து ஒரு எங்கே போனீங்கனாலும் வந்து 1000 வருடத்துக்கு பழைய கோயில்கள் அப்படிங்கிறது வந்து எங்கேயாவது ஒரு காட்டுக்குள்ள இல்லை வந்து ஒரு ரிமோட் லொக்கேஷனில் இருக்கிற கோயில் தான் தப்பிச்சுது. ஆக்சுவலாக 1000 வருடத்துக்கு முந்தின கோயில்கள் ரொம்ப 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 ரேர் ஆக்சுவலாக. அப்போ என்ன அர்த்தம்? நார்த் இந்தியன் வரலாறு வந்து சவுத் இந்தியன் வரலாறை விட சின்னதுன்னு அர்த்தமா? இல்லை, இல்லையா? ஸோ அப்போ இல்லை கோயில் நார்த் இந்தியாவில் யாரும் அந்த காலத்தில் கோயிலே கட்டல, யாரும் கோயிலே சாமி கும்பிடவே இல்லைன்னு அர்த்தமா? இல்லை, கட்டியிருக்காங்க, நிறைய கோயில்கள் இருந்திருக்கு. அதெல்லாம் வந்து தொடர்ந்த படையெடுப்புகளில் இடிபட்டிருக்கு. குறிப்பாக இஸ்லாமிய படையெடுப்புகள் இடிபட்டிருக்குங்கிறது அதை நம்ம வந்து மறுக்கவே முடியாத ஒரு வரலாறு. ஆனால் இதை வந்து முஸ்லீம்கள் மட்டுமே செஞ்சாங்க அப்படின்னா வந்து நம்ம சொல்ல முடியாது. இந்து மன்னர்களும் இந்து கோயில்கள் இடித்திருக்கார்கள். நம்ம முன்னாடி வந்து ஒரு இதில் ஆகமங்கள் பற்றின ஒரு வீடியோவில் நம்ம பேசியிருக்கோம். கோயில் அப்படிங்கிறது வந்து மன்னர்களுக்காக, மன்னர் தனக்காக கட்டிக்கிட்டது அவருடைய ஒரு கோயில்.
மன்னருடைய ஒரு
அந்த கோயிலில் இருக்கிற மூலவர் வந்து அந்த மன்னருக்கு இது அருள் புரிவதற்காகவே வந்து கான்ஃபிகர் செய்யப்பட்ட ஒரு சக்தி அப்படின்னு அதை வந்து
சக்தி அவர். ஆமா, அதை வழிபட வழிபட மன்னருக்கு சக்தி அதிகமாகும்.
மன்னருக்கு சக்தி குறிப்பாக. நம்ம மொபைல் ஃபோன் நீங்கள் கடையில் வாங்குறீங்க, வாங்கும்போது அது தனியாக இருக்குது. அதை நான் வந்து என்னோட ஜிமெயில் அட்ரஸ் எல்லாம் போட்டு நான் கான்ஃபிகர் பண்ணி வச்சு அது எனக்கு மட்டும்தான் வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த ஃபோன் வந்து வேற யாரும் யூஸ் பண்ண முடியாது.
அப்ப உங்களை காலி பண்ணணும்னா போனை ஹேக் பண்ணணும்.
ஸோ இப்போ வேற அந்த ராஜ்யத்தில் இப்போ நான் ஒரு மன்னராக இருக்கேன், நான் எனக்கு ஒரு கோயில் கட்டி அந்த மூலவரை வந்து எனக்காக நான் செட்டப் பண்ணி வச்சிருக்கேன், கான்ஃபிகர் பண்ணி. நீங்கள் வந்து வேற ஒரு மன்னர் என்னை படையெடுத்து என்னை தோக்கடிச்சிட்டீங்க, என்னை துரத்தி விட்டுட்டீங்க, நீங்கள் தான் இப்போ அந்த என்னுடைய ராஜ்யத்தோட மன்னர். ஆனால் இந்த கோயிலில் நீங்கள் வழிபட முடியாது. ஏன்னா வந்து இந்த கோயிலுடைய சக்தி வந்து எனக்கு தான் சப்போர்ட் பண்ணும். நீங்கள் ஏதாவது பூஜை பண்ணீங்கன்னா அப்போ என்ன பண்ணுவோம், இந்த சில பேர் வந்து மூலவரை இடிச்சிருவாங்க, வேற மூலவர் வைப்பாங்க.
ஆமாம்,
சில பேர் வந்து வேற மாதிரி கான்ஃபிகரேஷனை தனக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறதுக்கு என்னென்னமோ முயற்சி பண்ணுவாங்க. அதுக்காக வந்து அந்த அந்த பிராமண ஒரு இவங்க வந்து நிறைய சிஸ்டம்ஸ்லாம் லூப் ஹோல்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது சாஃப்ட்வேர் பேட்ச் எல்லாம் ரன் பண்ணுற மாதிரிலாம் கொண்டு வந்து அதெல்லாம் பண்ணுவாங்க.
சாஃப்ட்வேர், நிறைய சாஃப்ட்வேர் இருக்கு.
ஸோ இந்த மாதிரி நிறைய சில பேர் ரொம்ப ரூத்லெஸ்ஸாக இருக்கிறவங்க கோயிலை இடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக கட்டலாம், எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு
இல்லை, அந்த அந்த மாதிரியான வழிபாடு எனக்கு இல்லை அப்படிங்கும்போது எனக்கு அந்த கோயிலே தேவைப்படாது.
கோயிலே தேவைப்படாது அப்படின்ற மாதிரி ஆகிடும். இதை வந்து நிறைய இந்து மன்னர்கள் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக கோயிலில் அதை இடிக்கிறது, அந்த வந்து ஹர்ஷா, காஷ்மீர் மன்னர் ஹர்ஷா, அப்புறம் சாளுக்கிய மன்னர் வந்து மூன்றாம் இந்திரன் அப்படின்னு வந்து ஒரு நிறைய மன்னர்கள் ஒரு பெரிய லிஸ்ட்டு சொல்லலாம். இந்த மாதிரி கோயில்கள் இடிச்சது, கோயில்களை மாற்றி கட்டினது, மூலவரை மாற்றி கட்டினது, இந்த மாதிரி நிறைய வரலாறு முழுக்க நம்மளுக்கு சம்பவங்கள் இருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் கோயிலை மொத்தமாக இடிச்சது அப்படின்னா, வழிபாட்டு தலத்தை இடிச்சதுன்னா வந்து புத்த வழிபாட்டு தலங்கள். ஆக்சுவலாக நம்ம இந்து மன்னர்கள் வந்து ஒரு ஆக்சுவலாக ஒரு காலத்தில், ஒரு காலகட்டத்தில் பௌத்தம் தான் இந்தியாவுடைய ஒரு ப்ரிடாமினன்ட் ரிலீஜனாக இருந்திருக்கு. அப்போ வந்து நிறைய புத்த விகாரங்கள் இருந்திருக்கு. அவ எல்லாத்தையும் வந்து நிறைய சுத்தமாக காலி பண்ணது வந்து இந்து மன்னர்களுக்கு பங்கு இருக்கு. பௌத்த பிக்குகளை வந்து அவர்களை வெட்டி போட்டது, புத்த விகாரங்களை இடித்து போட்டது, அந்த மாதிரி வந்து நிறைய வரலாறு நம்ம இதில் இருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து போய் நான் இதெல்லாம் கரெக்ட் பண்ணுறேன், பாபர் மசூதியை வரலாற்றை வந்து சரி செஞ்சுட்டேன், இப்போ வந்து காசி விஸ்வநாதர் வரலாற்றை சரி செய்ய முயற்சி பண்ணுவேன்னா வந்து எவ்வளவு தூரம் நம்ம இந்த வரலாற்றை நம்ம அப்போ நிறைய இந்து கோயில்களை இடிச்சிட்டு நம்ம ஆக்சுவலாக வந்து புத்த விகாரங்களை கட்ட வேண்டியிருக்கும். அந்த மாதிரியான வரலாறும் நிறைய இருக்கு. நம்ம அதில் வந்து செய்ய போகிறது இல்லை இல்லையா? அப்போ எந்த லெவலோட நம்ம எந்த வருடத்துல நம்ம நிறுத்த போறோம் நம்ம வரலாற்றை கரெக்ஷன் பண்றது அப்படிங்கிற ஒரு
இல்லை, அதுக்கான விவாதங்கள் நடந்து சட்டப்படி நம்ம வந்து 1947 சுதந்திரம் அடைந்த நாளுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய எந்த ஒரு வழிபாட்டு தலத்தையும் அந்த வரலாறுக்கு முந்தைய நிலைக்கு மாற்றக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து சட்டம்.
ஆமா ஆமா.
ஆனால் இன்னைக்கு அரசியல் காரணங்களுக்காக அது வந்து அங்கங்கே வந்து மீறப்பட்டு கொண்டு வந்திருக்கு.
ஸோ இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்று கோயில் இடிச்சது, இன்னொன்று வந்து Aurangzeb பர்டிகுலர்லி ஒரு ஒரு குரூரமானவர் அப்படிங்கிறது கிடையாது. அவர் வந்து மத்திய காலத்து மன்னர். மத்திய காலம் அந்த மிடிவல் பீரியட் அப்படின்னு சொல்றது வந்து குறிப்பாகவே ஒரு குரூரமான காலகட்டமாக உலகம் முழுக்க இருந்திருக்கு. ஒரு 10ஆம் 12ஆம் நூற்றாண்டுலேருந்து ஒரு உலகமே சார் வடிவேலு லாங்குவேஜில் சொன்னால் ரத்த பூமியாக தான் இருந்திருக்கு.
ரத்த பூமியா இருந்தது
எந்த மன்னருமே வந்து ஒரு ஒரு இவர் வந்து ரொம்ப நல்ல மன்னர் அப்படி இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் ரூலர்ஸோட எந்த ஒரு மன்னரையுமே ஒப்பிட முடியாத அளவுக்கு தான் அவங்க வந்து மோசமாக குரூரமாக நடந்துட்டு இருக்காங்க. மராட்டாக்களும், நம்ம மராட்டாக்கள் ஏதோ வந்து பெரிய ஒரு ஹீரோ மாதிரி இன்னைக்கு சிவாஜியோ சாம்பாஜியோ நம்ம சொல்றோம். மராட்டாக்களுடைய வரலாறு கூட வந்து ரத்தம் தோய்ந்ததாக தான் இருந்திருக்கு. குறிப்பாக வந்து மராட்டா வந்து இதில் பெங்காலில் வந்து தொடர்ந்து வந்து அதை ஆக்கிரமிச்சு, ஏன்னா அப்போ அதுதான் பெங்கால் தான் வந்து இந்தியாவிலே வந்து செல்வம் மிகுந்த ஒரு பகுதி.
பெங்கால்
அதை ஆக்கிரமிச்சு அதில் செல்வத்தை கொள்ளடிக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணியிருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-12 ஆண்டுகள் அந்த ஒரு தொடர் படையெடுப்பு. நம்ம கஜினி முகமது சொல்கிறோம், இவங்க வந்து மராட்டா பெங்கால் வந்து அதுவும் ஒரு தனி கதை. அதை வந்து மகாராஷ்டிர புராணம்னு வந்து இதில் பெங்காலில் ஒரு புத்தகம், அதில் வந்து கவிதை நூலில் வந்து எழுதியிருக்காங்க விரிவாக. இவங்க போய் தொடர்ந்து அங்கே போய் இவங்க போட்டு அடிச்சு போட்டு கொள்ளை அடிச்சுட்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு பின்னாடி இந்த பிண்டாரிங்கிற துணைப்படை போயிட்டு அந்த ஊரெல்லாம் எரிச்சிடுவாங்க. எல்லா கிராமத்தில் எல்லாத்தையும் எரிச்சிடுவாங்க. அது எந்த அளவுக்கு போச்சுன்னா வந்து இவங்க அந்த பிண்டாரிங்க வராங்கன்னு தெரிஞ்ச உடனே ஊர் மக்கள் வந்து அவங்களே வந்து ஒரு 4-5 குடிசையை கொளுத்திடுவாங்க. ஏன்னா அவங்க தூரத்துல வரும்போது குடிசை இதை பார்த்துட்டு நம்மளுக்கு முன்னாடி வேற ஒருத்தன் வேலையை முடிச்சிட்டான்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி போயிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த பிண்டாரிகளுடைய இது இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் வங்காளிகள் வந்து மராட்டா படையினால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அந்த ஒரு 10 வருட காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மராட்டாக்களின் குரூர வரலாறு. இவங்களுக்கு அடுத்து வந்த பெஷாவா அப்படிங்கிற அது ஒரு பிராமண சாம்ராஜ்யம். அது பிராமண ரூலர் ஆட்சியாளர்கள் இருந்திருக்காங்க. அந்த சாம்ராஜ்யத்துல வந்து தலித்துகளும் சூத்திரர்களும் பெரும் ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அவங்க வந்து ஊருக்குள்ள வந்து சிட்டிக்குள்ள வந்து காலையில 10 மணிக்கு முன்னாடியும் சாயங்காலம் 4 மணிக்கு அப்புறமும் வரக்கூடாது. ஏன்னா வந்து அவங்களோட நிழல் வந்து உயர் சாதியினர் மேல பற்றும். ஏன்னா நிழல் நீளமா இருக்கும், உயர் சாதியினர் பற்றும் வரக்கூடாது. அவங்க வர நேரத்துல கூட வந்து <laughs> பண்ணலாம்.
இவங்க வெளியில வராமல் இருக்கலாம்ல,
இவங்க வெளியில இவங்க உள்ள வரும்போது கூட வந்து கழுத்துல ஒரு பானை கட்டிக்கிட்டு வரணும். ஏன்னா வந்து கீழே எச்சில் துப்பக்கூடாது. எச்சில் வந்தா வந்து பானையில துப்பணும். இதில் வந்து முதுகுல வந்து ஒரு ஓலைக்கீத்து மாதிரி இல்லை தொடப்ப மாதிரி கட்டிக்கிட்டு வரணும். ஏன்னா அவங்க நடக்கும்போது வந்து அது பெருக்கிக்கிட்டே வரணும். இந்த மாதிரியான நிறைய சட்டத்திட்டங்கள் வந்து இவங்க காலகட்டத்தில் இருந்துக்கு. ஸோ தலித்துகளும் சூத்திரர்களும் கொடும் ஒடுக்குமுறைக்கு வந்து அந்த காலகட்டத்தில் உள்ளாக்கியிருக்காங்க இவங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பெஷாவ மன்னர்களாக இருக்கட்டும், அவங்க மராட்டிய மன்னர்கள் வந்து சிருங்கேரி மடத்தையே வந்து அவங்க தான் சூறையாடி இருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் கோயிலில் இடிச்சதை பற்றி சூறையாடினதை பற்றி நம்ம பேசுகிறோம். ஆனால் இதை பற்றி மராட்டியர்களே வந்து சிருங்கேரி மடத்தை சூறையாடினதை பற்றி நம்ம பேசுறது இல்லை. ஸோ நீங்கள் இது நம்ம சொல்கிற இதுங்கிறது வந்து வரலாறுங்கிறது செலக்டிவாக எனக்கு ஏற்ற மாதிரியான வரலாறு வந்து
நம்ம அதை மட்டும் எடுத்து சொல்லிக்கிறோம். ஏன்னா யாரும் போய் அது மேற்கொண்டு படிக்க போகிறதில்ல.
ஆமாம்,
மராத்தாக்கள் நல்லவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 1000 பேர் சொல்லிட்டாங்க, அதை வந்து லட்சம் பேர் நம்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அதை கெட்டவன்னு யாரும் வந்து சொல்ல போகிறதில்ல. நான் இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இது வந்து இந்துக்கள், முஸ்லீம்கள், மராத்தியர்கள், பிராமணர்கள் யாராக இருந்தாலுமே அதிகாரம்னு ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டா அதை வந்து தப்பாக தான் பயன்படுத்தியிருக்காங்க இது வரைக்கும். ஸோ மன்னன் அப்படிங்கிறவன் வந்து நல்லவன் அப்படிங்கிறது வந்து இப்போ மாடர்ன் பீரியட்ல வந்த ஒரு இன்டர்பிரட்டேஷன்.
ஆமாம், இன்டர்பிரிட்டேஷன்.
மன்னர்கள்னாலே கொடுங்கோலர்கள், கொடூரமானவர்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு ஸ்டாண்டர்டுக்கு. அப்போ வந்து அவங்க வந்து கடவுளாக கூட இருந்திருக்கலாம்.
ஆமாம்,
இன்றைய மனித உரிமை பேசக்கூடிய நிறைய கல்வி இதெல்லாம் நடந்து சமத்துவம் அதெல்லாம் இருக்கிற காலகட்டத்தில் மன்னர்கள்னா கொடுங்கோலர்கள், அது யாரா இருந்தாலும் சரி.
இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற இந்திய ஜனநாயகத்தில் இருக்கிற எந்த ஒரு மோசமான நீங்கள் ஒரு முதலமைச்சர், இந்த ஒரு ஸ்டேட் எடுத்து இந்த முதலமைச்சர் தான் இருக்கிறதே இந்த இந்திய சுதந்திர வரலாற்றிலே மோசமான ஒரு முதலமைச்சர்னு காமிச்சிங்கன்னா அவர் வந்து அந்த எந்த ஒரு மன்னரை மத்திய கால மன்னரை விட மேம்பட்டவராக தான் இருப்பார்.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி தான் நம்ம
அதை விட ஒரு கரெக்ட். ரொம்ப நன்றி ஸ்ரீதர், நிறைய தகவல்கள். கண்டிப்பாக இந்த சர்ச்சை சீக்கிரமாக முடிவுக்கு வருமானு தெரியாது, மக்களுக்கு கொஞ்சம் உண்மை புரியும் இந்த வீடியோ மூலம் நினைக்கிறோம்.
ஆமாம்.
ரொம்ப நன்றி.
Thank you sir.